Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபிராமி வந்துட்டு கோவிலில் அந்த ஒரு சாமியாரை பார்க்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கிட்டே கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டு நான் உயிர் பொழைச்சிட்டேன், நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு தீபா சொன்னாங்க. ஆனால் இப்போ இதில் ஒரு சிக்கல் இருக்குது. தீபா வந்துட்டு எனக்காக வந்துட்டு தாலியெல்லாம் கழட்டி வச்சா, ஆனால் அவ கழுத்தில் தாலி ஏறுறதுக்கு நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் அவள் கல்யாணத்தை பெருசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அது எப்போ பண்ணணும் என்னன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமியார் வந்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா என்னைக்கு வச்சுக்கலான்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற நாள்லேயே நாங்கள் கல்யாணத்தை வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாமியார் அம்மாவும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னைக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கே வைங்க, எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு தீபாவை உங்கள் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கணும்னு நினச்சதே பெரிய விஷயம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் நினச்ச மாதிரி வைங்க, இதில் எந்த தடங்களும் வராது. அண்ட் முக்கியமாக உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்துமே கிடையாது, நீங்கள் எதை நினச்சும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கே வந்து சிரிச்சுட்டே கிளம்பிடுறாங்க. அபிராமிக்கு ஒரு எதிர்ச்சி, என்னடா அந்த அம்மாவுக்கு இப்படி சொல்லிட்டு போகிறாங்களே, அப்போது கண்டிப்பாக வந்துட்டு இவங்க ரொம்ப உண்மையான சாமியாராக தான் இருக்கணும், இவங்க வந்து கரெக்டாக வந்துட்டு நமக்கு என்ன நடக்க போகுது, நம்ம எதை நினச்சி பயந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறத இவங்க கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அபிராமிக்கு சந்தோஷமாயிடுது. இந்த அம்மா சொன்ன மாதிரியே நம்ம ஒரு நல்ல நாளாக பார்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபா வீட்டில் இருக்கும்போது கார்த்தி வராரு. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா வந்து பார்த்திங்கன்னா கார்த்தியை நிறுத்துறாங்க. உடனே கார்த்தியை வந்துட்டு என்ன, எதுக்காக என்ன நிற்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, ஏன் என்னைய உங்களுக்கு பிடிக்கலையா என்ன, நீங்கள் உங்கள் அம்மாவை கேட்டு தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்கிறீங்க, எதுக்காக அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துட்டு அம்மா பையன், அதனால வந்துட்டு நான் அப்படி தான் சொல்லுவேன், என் அம்மாவுக்கு பிடிச்சாதான் உங்களை நான் கல்யாணமே பண்ணிப்பேன், என் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு என்னையும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் உங்களை பிடிக்காதுன்னு கார்த்தி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு தீபாவுக்கு பயங்கர டென்ஷன். ஸோ அப்போது நான் வந்துட்டு உங்கள் அம்மாவையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்று எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி உம்பிழுத்துட்டு இருக்காங்க. என்னங்க இது கொடுமையாக இருக்குது, நான் எங்கள் அம்மா தான் என்னை வந்துட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, ஸோ அவங்க தான் உங்களையும் பொண்ணும் பார்க்குறாங்க, அப்போது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டு தானே நான் முடிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் மட்டும் உங்களை பிடிச்சிருக்குன்னு முதல்ல சொன்னேன் அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட பயங்கரமான லவ்லியான ஒரு சண்டை போடுறாங்க. எம்மா தாயே, என் அம்மாவுக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாருங்க. தீபாவுக்கு ஒரே சிரிப்பாயிடுதுங்க. இப்படி பயங்கர சூப்பராக அண்ட் ரொம்பவே லவ்லி அண்ட் ரொமான்டிக்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.